அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. விண்ணப்ப கலிவெண்பா. விண்ணப்ப கலிவெண்பா நானூற்றி பதினேழு கன்னிகளானது. முதல் இருநூற்றி எழுபத்தொம்போது கன்னிகளில் இறைவனுடைய சிவமூர்த்தங்களின் உறைவிடங்களாகிய புனித பெயர்கள் வருவதனால் செய்யுள் நடை அவற்றிற்கு இடங்கொடுத்து இயங்குமுகத்தான் சிறிது இறுகியதாக இருக்கிறது. இருநூற்றி எண்பது முதல் இறுதி வரையில் உள்ள கன்னிகளில் இந்த கட்டாயம் இல்லாததால் நீரொழுக்காக பொலிந்து எளிய இனிய அடக்கம் வாய்ந்ததாக இருக்கின்றது. குறைகளை விண்ணப்பித்து இறைவனை இறைஞ்ச இக்கலிவெண்பாவின் நடை இயல்பாக உதவுகிறது. படித்து பார்த்து இதன் உண்மையை உணர்க. விண்ணப்ப கலிவெண்பா. அவ்வவ்விடை வந்து அகற்றி அருள் தரலால் எவ்வவ் இடையூறும் எய்தல் இலம் தெவ்வவர் தமை கன்று மத மாமுகமும் கண்மூன்றும் கொண்டிருந்த ஒன்றது நம் உள்ளம் உறைந்தே. சொற்பொருமெஞ்ஞான சுயஞ்சோதியாம் தில்லை சிற்சபையில் வாழ் சிற்சபையில் வாழ் தலை தெய்வமே. நற்சிவை நற்சிவையாம் தாயின் உலகனைத்தும் தாங்கும் திருப்புலியூர் கோயில் அமர்ந்த குணக்குன்றமே. மாயமிகும் வாட்கள முற்றாங்கு விழிமாதர் மயல் அற்றவர் சூழ் வேட்கள முற்றோங்கும் விழுப்பொருளே வாழ்க்கை.
மனை நல்வாயில் எங்கு நவமணிக்குள் ஒன்றோங்கு திரு நெல்வாயின் இன்றொளிரும் நீளொளியே. செல்வாய் தெழிப்பாலை வேலை திரைப்பொலி போலார்க்கும் கழிப்பாலை இன்பக் களிப்பே விழிப்பாலன் கல்லூர் பெருமணத்தை கட்டுரைக்க சோதி தரு நல்லூர் பெருமணம் வாழ் நன்னிலையே. சொல்லும் தயேந்திரர் உள்ள தடம்போல் இலங்கும் மகேந்திர பள்ளி இன்ப வாழ்வே. கயேந்திரனை காயலுறாது அன்று வந்து காத்தோன் புகழ் முல்லை வாயிலின் ஒங்கு மணிவிளக்கே. மேய பலிக்கா ஊர்தோறும் பதம் சேப்பச் சென்று கலிக்காமூர் மேவும் கரும்பே. வலிக்காலில் பாய்க்காடுகின்ற ஒரு பச்சை முகில் பரவும் சாய்க்காடு மேவும் தடங்கடலே. வாய்க்கு அமைய சொல்லவனே சரங்கு தோய உம்பராம் பெருமை பல்லவனீச்சரத்தியம் பாவனமே. நல்லவர்கள் கண்காட்டு நெற்றிக் கடவுளே என்று தொழ வெண்காட்டின் மேவுகின்ற மெய்ப்பொருளே. திருச்சிற்றம்பலம்.